இந்த சுற்றுப்பயணத்தில் எல்லா ஊருக்கும் போகும்போது ஒரே விஷயத்தை தான் மக்கள் ரிப்பீட்டடா சொல்றாங்க அடிப்படை சாலை வசதி குடிக்க நல்ல குடிநீர் ஒரு நல்ல மருத்துவ வசதி இல்ல நல்ல டாக்டர்ஸ் இல்ல பெண்கள் பாதுகாப்பு இதைத்தான் கேட்கிற இந்த அடிப்படை விஷயங்கள் அவங்க பெருசா எதுவுமே கேட்கறது இல்ல என்னப்பா இந்த விஜய் எங்க போனாலும் கேள்வியா கேட்கிறாரு இவர் வந்தா என்ன செய்வாருன்னு கேட்டதுக்கு ரெண்டு இடத்துல அதுக்கான விளக்கத்தை ஒண்ணு சொன்னோம் கல்வி ரேஷன் மருத்துவம் குடிநீர் அடிப்படை சாலை வசதி மின்சாரம் போக்குவரத்து பெண்கள் பாதுகாப்பு சட்டம் ஒழுங்குன்னு இந்த மாதிரி அடிப்படை விஷயங்கள்ல எந்த சமரசமும் இல்லாம கரெக்டா செய்யப்படும் சொன்னோம் இதே எல்லாரும் சொன்னாங்க அதே தான் இவரும் சொல்றாரு புதுசா எதுவுமே சொல்லலையே ஐயா அரசியல் மேதைகளே பெரியவங்களே ஒரு மனுஷனுக்கு சாப்பிடுறதுக்கு நல்ல சோறு படிக்கிறதுக்கு நல்ல கல்வி குடிக்கிறதுக்கு நல்ல குடிநீர் அவனை பார்த்துக்கிறதுக்கு நல்ல மருத்துவ வசதி வேணுங்கிற இடத்துக்கு போயிட்டு வரதுக்கு நல்ல போக்குவரத்து அதுக்கான சாலை வசதி பாதுகாப்பான ஒரு வாழ்க்கை இதுதானே ஒரு மனுஷனுக்கு அடிப்படை தேவை தேவைக்கும் இது நம்ம எல்லாருக்கும் இது அப்புறம் அதை சரியா செய்வோம்னு சொல்றது தானே சரி அதனாலதான் சொன்னோம் எது நடைக்கு சாத்தியமோ எது உண்மையோ அதை மட்டும் தான் சொல்லுவோம் அதை மட்டும் தான் செய்வோம் இந்த திமுக மாதிரி பொய்யான வாக்குறுதிகளை எப்பவுமே கொடுக்க மாட்டோம் புதுசா சொல்லுங்க புதுசா சொல்லுங்கன்னா என்னத்த சொல்றது எனக்கு புரியலையே என்னத்த புதுசா சொல்றது புதுசா என்னப்பா சொல்றது செவ்வாய் கிரகத்துல ஐடி கம்பெனி கட்டப்படும் காத்துல கல்வீடு கட்டப்படும் அமெரிக்காவுக்கு ஒத்தடி பாதை போதப்படும் வீட்டுக்குள்ளே ஏரோபிளைன் ஓட்டப்படும் இந்த மாதிரி அடிச்சு விடுவோமா நம்ம சிஎம் அவர்கள் அடிச்சு விடுவாரு அந்த மாதிரி அடிச்சு விடுவோமா